சீர்தலைக்க கார் விளங்கும் கொங்கு வள நாடு, அங்கே சேர்ந்திருக்கும் மனைவி மக்கள் கூட்டம் அதில் ஆட்டம் என்றா பாட்டு படிக்கிறான்னு பாக்குறீங்களா? நான் தான் உங்க vivasayi கொங்கு மஞ்சுநாதன் பேசுறேங்க. இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, வருகிற இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஈரோட்டினுடைய இதயம் சொல்லக்கூடிய நம்ம கோபிச்செட்டிப்பாளையத்துல ராமாயாள் திருமண மண்டபத்துலங்க நம்ம பாரம்பரிய விதை திருவிழா நடக்குதுங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாரம்பரிய நெல் ரகங்களுடைய விதைகள் மற்றும் நம்ம பாரம்பரிய காய்கறிகள். இன்னைக்கு எல்லாம் ஹைப்ரிட்டு, தொட்டதெல்லாம் ஹைப்ரிட்டு, மாட்டிலிருந்து மனுஷன் கூட ஹைப்ரிட் வந்துரும் போல இருக்குது. அப்படி ஹைப்ரிட் விதைகளை தவிர்த்து நம்ம பாரம்பரிய விதைகளை பயன்படுத்தணும், மக்களிடத்துல நல்ல உணவுகளை சாப்பிடணும், நஞ்சில்லாத உணவு சாப்பிடணுங்கிறதுக்காக நம்ம பாரம்பரிய விதை திருவிழா நடக்குதுங்க. ஆஹ் அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்துக்கு மேற்பட்ட நம்ம பாரம்பரிய விதைகள் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இருநூறுக்கு மேற்பட்ட நம்ம இயற்கை விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகள் வந்து பங்கேற்கிறாங்க. இது போன்ற நல்ல நிகழ்ச்சிகளை நம்ம வந்து பார்க்கணும். சும்மா சினிமாவில் போறோம், பார்க்கறோம், மூணு மணி நேரம் காசு செலவு பண்றோம், ஆடுறோம், ஒடியாரம்ங்கிறது மாதிரி நம்ம இளைய சமுதாயம் சென்று கொண்டிருக்கிற காலத்துல இதுல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நம்ம நல்ல சோறு அப்படிங்கிற ஒரு இயற்கை உணவகம், க சாம சாப்பாடு, கம்பு சாப்பாடு, தெனை சாப்பாடு, வரகரிசி சாப்பாடு, இந்த மாதிரி அழிந்து போன சிறுதானிய உணவுகளை ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி வைக்கிறாங்க. அதில் நம்ம வேணுங்கிற சாப்பாடை வாங்கி சாப்பிடலாமுங்க. அது மட்டும் இல்லாம அடுத்த தலைமுறை இளைஞர்கள் கையிலையும் சொல்லுவாங்க. அப்படி இளைஞர்கள் வந்து இன்னைக்கு நிறைய சோசியல் மீடியாவில் ஆபாசங்களை பார்த்து கெட்டு போகிற காலத்துல நம்ம இளைய சமூகம் உழவு உணவு உணர்வு அப்படிங்கிற ஒரு வழக்காடு மன்றம், ஒரு வழக்காடு மன்றம்னு சொல்றதை விட அவங்கவுங்க மனசுக்கு தோணுது சொல்ல போறாங்க. எல்லாமே நம்ம இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடக்க இருக்குதுங்க. அதனால கூட்டம் குறையாது, கொண்டப்பு படாத, முள்ளு முறியாத, முறப்பு படாத, ஆணு பொண்ணு பேத்து புதிர் எல்லாரும் வந்து அந்த கலந்துக்குங்க. கலந்துக்கிறது மட்டுமல்ல, அடுத்த தலைமுறை விவசாயத்தை நோக்கி, அதுவும் இயற்கை விவசாயத்தை நோக்கி செல்லணுங்கிறதா நம்மாழ்வார் ஐயாவுடைய மிக சிறந்த கொள்கைங்க. இன்னைக்கு உலகத்தினுடைய அதிசயங்கள் ஏழுல எட்டுன்னார் அவரு. எப்படி எட்டுன்னு கேட்டபோது இந்த மண்ணு தான் உலகத்தினுடைய எட்டாவது அதிசயம்னு சொன்னார். அப்படி இந்த மண்ணை வந்து பல கெமிக்கல்களை போட்டு ரசாயனங்களை போட்டு கெடுக்கிறத தவிர்த்து இயற்கையா கிடைக்கக்கூடிய உரங்களை வச்சு விவசாயம் பண்றது எப்படி, அதுல வரக்கூடிய பொருள்களை எப்படி வந்து சந்தைப்படுத்துதல் முதல் கொண்டு எல்லாமே சொல்லி கொடுக்கக்கூடிய இந்த உணவு திருவிழாவில் எல்லாரும் வந்து கலந்துக்குங்க. நானும் வந்து கலந்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.